இந்தாங்க காஃபி.
ஆ ஆ ஆ போடு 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 போடு.
ஐயோ என்னங்க? ஏங்க உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், எந்த ஒரு காரியத்துக்கு போகும்போதும் பதட்டப்படாம டென்ஷன் ஆகாம கொஞ்சம் நிதானமா போங்கன்னு. ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? அப்படி எங்க போறீங்க?
உனக்கு வர வர ரொம்ப ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு. முதல்ல உன்னை நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அப்பதான் இனிமே நீ எதையுமே மறக்க மாட்ட.
அப்படி நீங்க சொல்லி நான் எதை இது வரைக்கும் மறந்திருக்கேன்? இப்ப என்ன புதுசா இப்படி பேசுறீங்க?
என்னம்மா, நான் தான் நேத்தே நம்ம ஏஜென்ட் சோமசுந்தரம் கூப்பிட்டாருன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல.
ஆமா சொன்னீங்க, ஆனா இன்னைக்குதான் நீங்க போக போறேன்னு சொல்லலையே, அதான் நான் அப்படி கேட்டேன்.
அம்மா, அப்பா கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வர வர ஞாபக மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால கண்டிப்பா உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணுமா?
ம்.
ஏன் அருந்தவாளு, என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்காத.
ஆ, என்கிட்ட மட்டும் நல்லா கோவப்படுங்க. ஆனா அப்பா சொல்றது நான் சொல்றது எதையுமே நீங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க, மறந்து போயிடுறீங்க.
ஏதோ ஒரு தடவை தெரியாம நடந்து போச்சு, அதுலயும் பாதி தப்பு உங்க அப்பாவோடது. அதுக்காக அப்பாவும் பொண்ணும் மாறி மாறி இப்படியா சொல்லி காட்டுவீங்க?
அட கோவப்படாத லக்ஷ்மி, கல்யாணி ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தானே கிண்டல் பண்றா, அதை போய் நீ சீரியஸா எடுத்துக்கிற.
நான் ஒன்னும் சீரியஸா எடுத்துக்கலங்க, நானும் அவ கூட சும்மா வம்பிழுத்தேன்.
ஆ சரி லக்ஷ்மி, அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஏங்க நல்லபடியா கேட்டரிங் பண்ணிட்டு அத்தனை பேருக்கு சமையல் வேலை கொடுத்தீங்க. ஆனா நீங்க இன்னொரு இடத்துல போய் சமையல்காரரா வேலை பார்க்கறத நினைக்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
நேரத்துக்கு தகுந்த மாதிரியும் காலத்துக்கு தகுந்த மாதிரியும் நாம மாறணும். இல்லைன்னா காலம் நம்மளை மாத்திடும்.
நீங்க என்ன சொன்னாலும் இந்த ஒரு விஷயத்துல என்னோட மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பணங்கிற ஒண்ணு மட்டும் இல்லைன்னா நம்மள யாருமே மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. அன்னைக்கு வந்து உங்க தங்கச்சி நம்மள எவ்வளவு கேவலப்படுத்தி பேசிட்டு போனான்னு பாத்தீங்கல்ல?
அம்மா, அப்பா ஒரு வேலை விஷயமா கிளம்பி போயிட்டு இருக்காரு. நீங்க இப்படியா நெகட்டிவா பேசிட்டு இருப்பீங்க?
ஏய் வாய மூடுறி. அவரை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? இதுக்கு முன்னாடி இந்த மனுஷனை எவ்வளவு கம்பீரமா பாத்திருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனை குடும்பத்துக்கு இவர் வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னு தெரியுமா? அத்தனை பேர் வேலை பார்க்கும்போது இந்த மனுஷன் தனக்குன்னு ஒத்த பைசா கூட எடுத்து வச்சது கிடையாது. வந்த லாபம் எல்லாத்தையுமே எல்லாருக்கும் பணத்தை பணமா பார்க்காம அள்ளி அள்ளி இறைச்சாரு.
ஆனா இன்னைக்கு இவரை இந்த நிலைமையில பார்க்கும்போது எனக்கு ரத்த கண்ணீர் வருதுடி.
லக்ஷ்மி, ஆண்டவன் இந்த உலகத்துல நம்ம எல்லாத்துக்குமே ஒரு வரம் கொடுத்துருக்கான். அதுதான் ஞாபக மறதி. நல்ல விஷயத்த எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அப்பப்ப மறந்துடணும் லக்ஷ்மி.
எதுங்க கெட்ட விஷயம்? ஒரு காலத்துல நீங்க ஓஹோன்னு வாழ்ந்ததும் நீங்க பல பேருக்கு வேலை போட்டு கொடுத்ததும் கெட்ட விஷயமா?